உங்ககிட்ட தையல் மிஷின் இருக்கா? வீட்டில் இருந்த மாதிரியே ப்ராப்பராக டெய்லரிங் கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுறீங்களா? அப்படின்னா உங்களுக்காக ஒரு வாய்ப்பு. நம்ம Smart stitch Fashionல கம்மிங் செப்டம்பர் டுவெண்ட்டி டூ, அதாவது வர்ற திங்கட்கிழமை ஃப்ரீயாகவே டெய்லரிங் கிளாஸ் எடுக்க போகிறோம். இந்த கிளாஸ் வந்து உங்களுக்கு முழுக்க முழுக்க ஃப்ரீ தான். ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி வந்து ஜாயின் பண்ணிக்கணும். உங்களுக்கு உங்கள் வீட்டில் தையல் மிஷின் இருக்கணும், டெய்லி ஒரு மணி நேரம் டைம் இருக்கணும், ஒரு ஸ்மார்ட் மொபைல் இருக்கணும் அப்படின்னா தாராளமாக வந்து ஜாயின். இது மட்டும் இருந்தால் போதாது, இது எல்லாத்தையும் விட இன்ட்ரெஸ்ட் ரொம்ப ரொம்ப இருக்குது. உங்களை ப்ராப்பராக கைட் பண்ணணும், கிளியராக டெய்லரிங் சொல்லித் தரணும், யாராவது நமக்கு ஃப்ரீயாக சொல்லித்தர மாட்டாங்களா அப்படின்னு சொல்லி வீட்டில் இருந்த மாதிரியே ஆன்லைனில் நீங்கள் நினச்ச நேரத்தில் கற்றுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம Smart stitch fashion இதுக்கு எல்லாத்துக்குமே சொல்யூஷனாக இருக்குது. சீக்கிரமாக வந்து ஜாயின் பண்ணுங்கள், ப்ராப்பராக உங்களை கைட் பண்ணும். நம்ம கிளாஸ்லேயே இது வரைக்கும் நிறைய பேட்சஸ் நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸ்டூடெண்ட்ஸ் இன்றைக்கு வரைக்கும் கிளியராக படித்து, அதாவது ஜாயின் பண்ண ஒரு பத்தாவது நாள்லேருந்தே சின்ன சின்ன அல்ட்ரேஷன் ஒர்க் பண்ணி எப்படி சம்பாதிக்கணும்னு சொல்லி கொடுத்துருவோம். அதுக்கப்புறமா ஆர்டர்லாம் எப்படி எடுக்கணும், நாங்கள் எப்படி எடுத்துகிட்ருக்கோம், கஸ்டமர்ஸ்க்கு நம்ம வந்து அடிஷ்னலாக என்னென்ன மாதிரியான திங்ஸ் எல்லாம் பண்ணி கொடுக்கும்போது நிறைய ஆர்டர்ஸ் எடுக்கலாம் இப்படின்னு சொல்லி எல்லாமே சேர்த்து தான் இந்த கிளாஸில் சொல்லி கொடுக்குறோம். பாவாடை, சட்டை, churidar, maxi, Anarkali, princess cut blouse, normal blouse, collar neck blouse, model blouse, lining blouse இப்படின்னு சொல்லி ப்ளவுஸில் எல்லாமே, பேட்ச் ஒர்க் ப்ளவுஸு, சுடிதாரில் இது மாதிரி நிறைய மாடல், மேக்ஸி, அனார்கலி, சின்ன பிள்ளைங்களுக்கான ஜம்ப் ஷூட், ஃப்ராக் இப்படின்னு சொல்லி எல்லாமே சேர்ந்த ஒரு கோர்ஸ் தான். லிமிடெட் டைப் ஆஃபரில் தான் இந்த கோர்ஸ் வந்து நம்ம ஃப்ரீயாக கொடுத்துட்ருக்கோம். ஸோ ஜாயின் பண்ணுனா உங்களோட சீட்டை கன்ஃபார்ம் பண்ண இன்ட்ரெஸ்ட் பண்ணி ஃபஸ்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா நம்ம ஐடியா ஃபாலோ பண்ணிவிட்டு ஸ்க்ரீனில் தர வாட்ஸ்அப் நம்பருக்கு என்ன மெசேஜ் பண்ணிடுங்க. மெசேஜ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ரிப்ளை பண்ணிடுவேன். சீக்கிரமாக வந்து ஜாயின் பண்ணுங்கள். நம்ம சேர்ந்து ஒன்றா சேர்ந்து நிறைய விஷயத்தை கற்றுக்கலாம். வரீங்களா?